போக்கிரி படத்துல வந்து கதவு திறந்த உடனே ஒன் ஆஃப் the fighters வந்து he supposed to hit me.
ம்.
பட்டுச்சா படால்னு போய் நானே போய் அந்த செவுரு மேல.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Pokkiri படத்துல வந்து அசின் வந்து இந்த வீட்டுக்குள்ள பூட்டுவாங்க.
ம்.
நான் வந்து I'll be banging that windows எல்லாம்.
ம்.
கதவு திறந்த உடனே ஒன் ஆஃப் the fighters வந்து he supposed to hit me. பட்டுச்சா இருக்கிற ஹைட்டுக்கு படால்னு போய் நானே போய் அந்த செவுரு மேல. My cash, நார்மலா நான் வந்து I never faint, never faint. அப்புறம் பிரபுதேவா சார்ல ஓடி வந்து
விவேக் சார் வந்து ஒரு டயலாக் சொல்லுவாரு, ஞாபகம் இருக்கா மேடம்?
ஞாபகம் இருக்கு. மாட்டு வண்டியில போகும்போது
அம்பிக்கு உங்க மேல லவ்.
சொல்லுங்க மேடம்.
தப்பு நடந்து எப்படா நடந்துச்சு?
ஐயோ எனக்கு அவ்வளவு பிடிக்கும் அந்த மடிசார்.
கேட்டுக்கோங்க, மடிசார் கட்ட பிடிக்கும். இங்க வந்து மாமி கிடையாது.
கண்டிப்பா அந்த மாமிக்குள்ள ஜெனி இருக்கு. இந்த காஸ்டியூம் ரெடி ஆன உடனே சேச்சி போய் கொடுப்பேன். ஏன்னா அப்பதான் ஃபுல் டே அதுல இருப்பேன்ல.
ஆமா, ஜாலியா இருக்கும்.
சீக்கிரமா கட்டிட்டா ரொம்ப நேரம் அதுல. She used to curse me.
சீக்கிரம் கட்டிட்டா ஃபுல் டே மடிசார்ல இருக்கலாம்.
ஏன்டி என் உயிரை வாங்குற இப்படி. நான் ப்ளீஸ் சேச்சி வா போலாம். ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும் போது அவங்கள பார்த்து ரசிக்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்கும். அதே ஷூட்ல திரும்பி அசன் பார்த்து ஏமா காலேஜுக்கு கிளம்பலையான்னு ஒரு குடமிளகா வச்சு அதை கட் பண்ணி நான் கேட்கணும். விரலை வெட்டிட்டேன். அப்படியே அந்த ரத்தத்தை பாக்குறேன், அப்படியே மயக்கம் வந்தது.
அம்மாவா வந்து ரொம்ப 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 மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸாகவும் மெமரபிளா இருக்கணும்.
ம் ம்
நீங்க அங்க நான் வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லா நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்னு இருக்கணும். படம் வைஸும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு நீங்க 5 படம் 10 படம் கூட சொல்லலாம். சும்மா நான்
ஐயோ என்ன தெரியுமா டான்ஸ், எனக்கு வந்து
இல்ல, எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எல்லா டைமுமே நான் எல்லார் கூடயும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றேன், எல்லாமே நான் என்ஜாய் பண்றேன் அப்படின்னு. சிலது வந்து நம்ம மெமரியில இருக்கும், either for a good reason or a bad reason. Bad reason of course நம்ம சொல்ல முடியாது. ஸோ குட் ரீசன் சொல்லுங்க.
குட் ரீசன்ஸ் எனக்கு வந்து லைக் இதுதான் அதுதான் சொல்ல முடியல.
ம்.
One of my very memorable films is House Owner by Lakshmi Ramakrishnan.
ம். House owner.
I think it was the only film where I was the heroine மாதிரி வித் கிஷோர்.
ஆ ஆ
அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் ஆஃப் ஃபிலிம், அது கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆ ஆ.
ஆஸ் அ மதர் அப்படின்னு சில ஃபிலிம்ஸ் are தேர். நான் வந்து
மதர் தான் வேணும்னு இல்ல ஜெனி, நான் சொல்றது வந்து லைக் நம்ம கரியர்ல எனக்கு வந்து நாச்சியார் வந்து லைஃப்ல நான் மறக்கவே முடியாது.
எனக்கு வந்து
Because
நான் I remember நீ நிறைய வந்து அப்டேட் பண்ண.
பிரேக். எனக்கு வந்து நடிச்சு முடிக்கிற வரைக்கும் வயித்துக்குள்ள வந்து கிரைண்டர் ஓடுச்சு. எப்படா அடி வாங்க போறோம், எப்படா அங்கேருந்து ஏதாவது பறந்து வர போகுதுன்ற அதெல்லாம் எதுவுமே நடக்கல. பட் என்னோட மைண்ட்ல அப்படி இருந்துச்சு. ஸோ அது லைஃப்ல வந்து அதை நான் மறக்கவே மாட்டேன். எந்த ஜென்மத்துக்கும் நான் மறக்க மாட்டேன். அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன். உனக்கு சிலது இருக்கும்.
எனக்கு வந்து அனியன் ஷூட் பண்ணும்போது சங்கர் சார்ஸ் ஃபிலிம் நிறைய லிட்டில் லிட்டில் எக்ஸ்பீரியன்சஸ் அங்கே ஷூட் லொக்கேஷனில் நடந்தது.
மைல் ஸ்டோன். ம் ம்
Because my combination was such.
ம் ம்
Vikram was there, நம்ம Vivek sir was there and it's wonderful.
Vivek sir வந்து அப்போ ஒரு டைலாக் சொல்லுவாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மேடம்?
I really ஞாபகம் இருக்கு. மாட்டு வண்டியில போகும்போது
ஆ சொல்லுங்க மேடம்.
அப்ப அந்த டைலாக் வந்து இன்னொரு விஷயம், லவ் லெட்டர் கொடுக்கும்போது கூட அந்த கோவில லவ் லெட்டர் அது வந்து it was nice.
ம் ஆ ஆ
Pokkiri படத்துல நடிச்சேன்னா எந்த டைலாக் இப்போ என்ன விவேக் சார் எனக்கு சொல்லிட்டாரு.
மேடம் அந்த டைலாக்கை சொல்லிட்டு அப்புறம் போக்கிரிக்கு வாங்க மேடம். ஆமா, கிளாமர் மாமி.
He kept சேச்சி வந்து நான் தான் கிளாமர் மாமி, அவங்க என்ன மாமி?
நீங்க வந்து சரி அந்த மாமியை விடுங்க, இந்த மாமியை பேசுங்க. I am interested in glamour மாமி.
ஜம்போ மாமி.
ஆ
She was jumbo மாமி and I was glamour மாமி.
ஆ
ஸோ இது வந்து இந்த ட்ரெயின் சீக்வென்ஸில் வந்து எல்லாரும் பாட்டு பாடிட்டு அப்போ வந்து ஜம்போ மாமி நீங்கள் தூங்கு, கிளாமர் மாமி நீங்கள் தூங்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த லவ் லெட்டர் கொடுக்கும்போது மாட்டு வண்டியில் போகும்போது.
ம் ஆ ஸோ அப்போ வந்து நீங்க வந்து மாமி கிடையாது, அதை வந்து மாமி ஆக்கிட்டதுனால விவேக் சாரே கரெக்டா யோசிச்சு கிளாமர் மாமின்னு பேர் வச்சிருக்காரு.
ஆமாம், and that was very nice also.
ம்
On the spot டக்குன்னு he just got this idea and very spontaneously that became one hit little thing. But இன்னி வரைக்கும் அந்த படம் வந்து நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கு. நிறைய பேர் வந்து அந்த
Everybody is impressed. இன்னைக்கும் வந்து மகாலட்சுமி லக்ஷணம் லக்ஷ்மி கடாட்சம் சொல்றது எல்லாமே அந்த மாமியை வச்சுதான். அந்த ஜெனிக்குள்ள ஒரு மாமி இருக்காங்கல்ல, அந்த மாமியை வச்சுதான்.
I must thank you very much. And இப்போ அந்த மாமிக்குள்ள ஜெனி இருக்குன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன like lots of films I was sayingல, போக்கிரி படத்துல வந்து அசின் வந்து இந்த வீட்டுக்குள்ள பூட்டுவாங்க.
ம் ம்
ஒரு சின்ன நெகட்டிவ் ஷாட் மாதிரி எடுப்பாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் வந்து I'll be banging that windows எல்லாம்.
ம் ம் ம்
கதவை திறந்த உடனே ஒன் ஆஃப் those fighters வந்து he suppose to hit me.
ம் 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 ம்
அப்புறம் மானிட்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ம் ம் பட் ஆக்சுவல் ஷாட்ல பட்டுருச்சு.
கை வந்து தொடாம நானும் திருப்பிட்டு போய் ஆக்ஷன்ல பட்டுச்சா இருக்கிற ஹைட்டுக்கு படால்னு போய் நானே போய் அந்த செவுரு மேல my cash, ஒரு செகண்ட் வந்து எனக்கு அப்படியே ஸ்டார்ஸ் பார்க்குற மாதிரி தான் ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் பிரபுதேவா சார்லாம் ஓடி வந்து எல்லாம் ஓகே ஆமா அப்படின்னு. அது ஒரு இன்சிடென்ட். அதே ஷூட்ல ஒரு கிச்சன் ஷாட், சின்ன ஷாட், அது திரும்பி அசன் பார்த்து ஏமா காலேஜுக்கு கிளம்பலையான்னு ஒரு குடமிளகா வச்சு அதை கட் பண்ணி நான் கேட்கணும்.
கையை கட் பண்ணிட்டீங்க.
விரலை வெட்டிட்டேன் அப்படியே.
வெட்டி அப்படி பார்க்குறேன், அந்த ரத்தத்தை பார்க்குறேன், அப்படியே மயக்கம் வந்தது. அவ்வளோ.
<laughs>
நார்மலாக நான் வந்து I never faint, never faint. The first time I fainted seeing my own blood. I didn't try to see கூட, அது வந்து ஆட்டோமேட்டிக்லி ஷட் டவுன்.
நம்ம விரல்ல ரத்தம் வருதா?
அந்த படத்துல இது ரெண்டு நடந்தது. ஸோ அண்ட் நான் படத்துல பார்த்தா ஷூட்டிங்ல வந்து you have to be prepared for anything. முடியும்.
நீங்க ஏன் வந்து மதர் கேரக்டர்ஸ்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணீங்க?
கான்சென்ட்ரேட் பண்ணல, I went with the flow.
Okay. எல்லாம் மகாலட்சுமி மாதிரி இருந்தோம்னா அம்மாவை போட்டாங்க, அப்படிதானே?
அந்த ஆரம்பிச்சது சங்கர் சார்.
ஆ ஆ
ஓகே, ஆனியன் படத்துல ஆரம்பிச்சது. சதாக்கு அம்மா கேரக்டர் பண்ண அந்த மடிசார் கட்டி, ஐயோ எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த மடிசார்
ஆ. கேட்டுக்கோங்க, மடிசார் கட்ட பிடிக்கும், மாமியாருக்கு பிடிக்கும், சொல்லுங்க.
ரொம்ப. அண்ட் அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நானும் சாந்தி வில்லியம்ஸ் சேச்சி we acted together both mothers.
ம்.
Location போன உடனே நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன் போய், அண்ணா என் காஸ்டியூம் ரெடியா இருக்கா என்ன அப்படி கேட்டு, இந்த காஸ்டியூம் ரெடி ஆன உடனே சேச்சி போய் பிடிப்பேன், வா வா போய் புடவை கட்டணும்ல, இந்த மடிசாரி கட்டிட்டு தான் அப்பாடான்னு உட்காருவேன். ஏன்னா அப்பதான் ஃபுல் டே அதில் இருப்பேன்ல, சீக்கிரமா கட்டிட்டா ரொம்ப நேரம் அதில்.
ஆமா, ஜாலியா இருக்கும். ஆ. சீக்கிரம் கட்டிட்டா ஃபுல் டே மடிசார்ல இருக்கலாம்.
She used to curse me, ஏன்டி என் உயிரை வாங்குறேன் அப்படின்னு. ப்ளீஸ் சேச்சி வா போலாம் போலாம், கட்டிடலாம் கட்டிடலாம், எனக்கு கட்டிடணும். I enjoyed in that film.
ம்.
So அந்த மதர் கேரக்டர் வந்து அங்கே தான் ஆரம்பிச்சிச்சு.
வெரி நைஸ். ஆரம்பிச்சிச்சு.
ஆரம்பிச்சுட்டு அப்படியே ஜஸ்ட் கண்டினியூ. நான் வந்து I just went with the flow.
ம்.
நான் இது வரைக்கும் I must thank all my stars in the universe. நானா போய் எனக்கு எங்கேயுமே கேட்கவே இல்லை.
கேட்கல. ம்.
முதல்ல யாருமே தெரியல எனக்கு இண்டஸ்ட்ரியிலே, இந்த ஃபீல்டே பெருசாக அதுவே வந்தது வந்தது நான் பண்ணேன்.
ம்.
If I was okay with the character I did.
இப்போ அம்மாவா வந்து நடிச்சிட்டோம் நம்ம. எந்த பொண்ணு ஃபேவரட்டான பொண்ணு, எந்த பையன் ஃபேவரட்டான பையன்?
இது வேறயா? ஏன் இப்படி எல்லாம் கேட்குறேன்? சொல்ல முடியுமா மம்மியால?
மம்மிக்கு எல்லா பசங்களுமே இஷ்டமா?
Every you won't believe dads.
ம்.
ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும்போது அவங்கள பார்த்து ரசிக்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்கும்.
ம்.
ஹீரோ இருந்தாலும் சரி, ஹீரோனா இருந்தாலும் சரி.
ஹீரோயின் இருந்தாலும் சரி.
நான் நிறைய நியூ ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் கூட நடிச்சிருக்கேன்.
ம்.
அண்ட் எனக்கு என்ன தெரியுமா தோணும், முதல்ல நான் எப்படி ஃபீல் பண்ணேன் என்னோட இண்டஸ்ட்ரியில் புதுசாக இருக்கும்போது, லாங்குவேஜ் கூட சரியா தெரியாம, நான் உடனே அவங்களுக்கு நான் அப்படிதான் ஃபீல் பண்ணுவேன்.
புதுசா வந்தப்ப. ஆ.
I will feel that முதல்ல அவங்கள வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கணும், அதுதான் என்னோட நோக்கமாக இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க கூட நான் நல்லா பழகுவேன், நல்லா I help myself, come we'll practice டைலாக்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு எனக்கும் அது
ஸ்கூல் பிளே, ஸ்கூல் பிளேல வந்து நம்ம எப்படி வந்து வா வா இந்த சைடு வா, நம்ம டைலாக் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், விங்ஸ் பின்னாடி நம்ம ப்ராக்டிஸ் பண்றது தானே?
ஸ்கூல். ஐயோ, யா யா யா.
ஆ.
ஸோ இதே மாதிரி தான் நான் பண்ணுவேன்.
ம்.
அண்ட் வெரி சீசன்ட் ஆர்டிஸ்ட் நடிக்கும்போது கூட நிறைய விஷயம் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கலாம். அண்ட் I think மொத்தத்தில் meeting people is a beautiful thing நான் ஃபீல்.
ம்.
நம்ம நிறைய பேர் சந்திக்கிறது வாய்ப்பு கிடைக்கும் போது
ம். ம்.
Interact பண்றது எல்லாம்.
The very nice thing, yes.
ம்.
That's a big gift தெரியுமா, இந்த ஃபீல்டில் இருக்கிறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படியாவது நம்ம ஏதாவது ஒரு சின்ன ரோல் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கும் போது, நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள தானே இருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ம்.
ரொம்ப thankful and blessed about people.
You very blessed. எப்படி நடிச்சீங்க? இப்போ எனக்கு வந்து உங்களை பத்தி தெரியும். எங்களுக்கு ஒரு சேம் டிசீஸ் இருக்கு. எங்களுக்கு வந்து இந்த லாஃபிங் டிசீஸ்னு ஒன்று இருக்கு. எங்களுக்கு எந்த ரீசனும் வேண்டாம், நாங்கள் வந்து சிரிப்போம்.
Laugh.
நேத்திக்கும் சிரிப்போம், இன்னைக்கும் சிரிப்போம், நாளைக்கும் சிரிப்போம். ரீசனே தேவை இருக்காது. ஸோ அந்த லாஃப்டர் எப்படி கண்ட்ரோல் பண்ணீங்க?
இல்லடா சச்.
நடிக்கும் போது முதல்ல இப்போ எனக்கு சொல்றதும், மேடம் சிரிக்காம நடிங்க மேடம் அப்படிதான் சொல்றாங்க.
இல்ல. யா, என்ன தெரியுமா, இந்த சீரியஸ் சீன்ஸ் எல்லாம் வரும்போது என்ன உங்களுக்கு தெரியும் இல்லையா, என்ன சொல்லுவாங்க, மூட்ல இருங்க, இந்த டைலாக்ஸ் எல்லாம் இருக்குது மேடம், நீங்க கொஞ்ச நேரம் டைம் எடுத்து மூட்ல இருங்க.
நீங்க எப்படி மேனேஜ் பண்ணீங்க? ஆ. ஆமா. ஆ.
எவ்வளோ நேரம் சோகமா இருந்து அப்படியே we can't go and cry இல்லையா. நான் வந்து எனக்கு ஐஸ் டு சே, இந்த ரெண்டு வார்த்தை இருக்குல்ல, ஆக்ஷன் கட், அதுக்குள்ள நினைச்சா போதும்ல, சும்மா என்ன ஃபுல் டேவா இப்படியே சோகமா இருக்கிறது.
ம். ஆ. <laughs>
பட் எங்க தெரியுமா, my literally like a God sent வந்து me meeting K Balachander sir.
ம். ஆ. Fantastic.
So that was who is KB.
ம்.
I've even mentioned, ரெண்டு மூணு இன்டர்வியூல மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஆ.
I think the universe just got me there. எனக்கு I have no words.
ம். ம்.
எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்றதே எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஏன்னா நான் வந்து இந்த காசலவநேசம் சீரியல்ல போய் ஜாயின் பண்ணிட்டு, நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களோட எல்லாம் நடிச்சிட்டு, I think நிறைய சின்ன விஷயம் நான் அங்கே தான் கற்றுக்கிட்டேன்.
ம். ம். ம்.
எனக்கு பெரிய ப்ராப்ளம் வந்து டைலாக் மட்டும்தான். ஏன்னா தமிழ் கற்றுக்கிட்டேன், அப்போ தான் தமிழ் ஆக்சுவலி கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
அது வரைக்கும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் ஒரு அளவுக்கு பேச தெரியுது.
இப்போ தமிழ் தெரியுமா உங்களுக்கு நல்லா? ஓகே. இல்ல, நம்ம பேசும்போது உங்களுக்கு வந்து சரளமா ஆங்கிலம் தான் வருது, அதனால கேட்டுக்கிட்டேன்.
அப்போல்லாம் பழகி போச்சு ஆங்கிலம்ல பேசி பேசி பேசி.
ஆ.
பசங்க கிட்ட கூட ஆங்கிலம்ல தான் பேசுறது வீட்டில்.
ஆமா.
அதனால அது ஹேஸ் ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான். ஆனாலும் அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலி டைலாக் பேசி.
ம். ம்.
அண்ட் இத்தனை வருஷம் வந்து நடிச்சு நடிச்சு அந்த டைலாக் பேசி பேசி பழகிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே. ம். ம்.
எனக்கு டப்பிங்கே அவ்வளோ பயம். அந்த டப்பிங் தேட்டருக்குள்ளே போனாலே அந்த சைலன்ஸ் இருக்கே, I think oh my God, மூச்சு வாங்கினா கூட but then அது யா போக போக பழகிடுச்சு.
Thank you. கேக்கும். ஆ.
Then yeah, you actually focus on your scene and அதுக்கப்புறம் இன்னும் நல்லா நம்ம டைலாக் சொல்ல.
ம். இப்போ வந்து டஃப்டன் காரின்னு சொன்னதுனால let's go back to Dufton Quarry. School life எப்படி இருந்துச்சு? சின்ஸ் you seen, நீங்கள் வந்து பூனே லாட்ஸ் ஆஃப் பிளேசஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
Yeah, it was many schools, but after coming to Dufton, it was a very, what to say, a place which actually encouraged students to showcase their talents.
ம்.
So they encouraged extracurricular activities like no one's business.
ம்.
And I think when I was in school, Dufton Quarry Higher secondary school was known very well. And everyone knew that the athletes came,
I know, tell me about it. எனக்கு தெரியும் டஃப்டன் காரி நல்லா.
<laughs> We took part in elocution. I remember my friend Joanne and myself took part in the elocution competition at the book fair. And so I won the second prize there. It was like one wonderful place for children to grow up. And my headmistress, Mrs. Margaret Elizabeth Felix, passed away very recently, but I was in touch with her right up to now. So that is the connect we had with our HM and my staff, Mrs.
School.
Dawson, Mrs. Anandraj, who I still keep in touch with, and some of my seniors. I mean, very bonded. And it was a lovely place to be. <laughs>
Nice.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.